Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி புளிச்சக்கீரை பயன்படுத்தி புளிச்சக்கீரை கடையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி நல்ல நல்ல ஹெல்த்தியான சுவையான ரெசிபிஸ் பார்க்க நம்ம ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனில் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற நல்ல நல்ல வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புளிச்சக்கீரையை பயன்படுத்தி ஒரு ரெசிபி செய்வோம். புளிச்சக்கீரை கடைசல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கட்டு புளிச்சக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சிங்க. அதில் ஒரு 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிங்க. 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கரில் தான் நம்ம பாயில் பண்ண போகிறோம் கீரையை. குக்கரில் ஒரு 1/4 லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு அதில் இந்த புளிச்சக்கீரையை வச்சுருங்க. புளிச்சக்கீரையை அதோட சேர்த்துக்குங்க. இதை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வெந்து வந்துச்சுன்னா கொஞ்சமாகிடும். புளிச்சக்கீரை ரொம்ப அயன் சத்து உள்ளது. இந்த புளிச்சக்கீரை ரொம்ப புளிப்பு இருக்காது. குக்கரில் புளிச்சக்கீரை சேர்த்துட்டு காரத்துக்கு 2 பச்சை மிளகா போட்டுங்க. 2 பச்சை மிளகா போட்டுட்டு அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வரட்டும். ஒரு 10 மினிட்ஸ் ஆகட்டும். ஸ்டீம் அடங்கணும்னா கீரையை கடைவோம். இப்போ ஸ்டீம் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா வெந்துருச்சு. புளிச்சக்கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற விடுவோம். ஆற விட்டு மிக்சியில் பேஸ்ட் பண்ணிக்கணும். புளிச்சக்கீரையை மட்டும் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. இந்த தண்ணி இருக்கட்டும். இந்த தண்ணி வேணும்னா நம்ம சேர்த்துக்குவோம். இதில் உள்ள கீரையை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து ஒரு பவுல் வச்சிட்டோம். இது நல்லா ஆறட்டும். இதை நம்ம கிரைண்ட் பண்ணி யூஸ் பண்ணுவோம். புளிச்சக்கீரையை ஒரு ஜாரில் சேர்த்துட்டு புளிச்சக்கீரை பாயில் பண்ண தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துங்க. இதை நல்லா ஒரு 5 செகண்ட்ஸ் பல்ஸ் மோல விட்டு அரைச்சி எடுத்துங்க. புளிச்சக்கீரை தாளிக்க ஒரு கடாய் எடுத்துங்க. கடாய் சூடானதும் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிங்க.
எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயத்தை போட்டுங்க. வெந்தயம் நிறையா போடாதீங்க, அரை ஸ்பூன் இல்லைன்னா 1/4 ஸ்பூன் சேர்த்துங்க. நிறையா போட்டால் கசந்துரும். 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோவுக்கு காரம் சேர்த்துக்குங்க. மிளகாய் நான் புளிச்சக்கீரை பாயில் பண்ணுறப்ப 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ 2 வர மிளகாய் சேர்த்துருக்கேன். அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னொரு மிளகாய் சேர்த்துங்க, இல்லைன்னா ஒரு மிளகாய் குறைச்சிக்குங்க. நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும்.
வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க புளிச்சக்கீரை பேஸ்ட்டை சேர்த்துக்குங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. புளிச்சக்கீரைக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்குங்க. சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. அவ்வளோதான், புளிச்சக்கீரை கடைசல் ரெடி ஆகிடுச்சி. இது ஒயிட் ரைஸ் கூட கலந்து சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது மாதிரி நல்ல நல்ல ஹெல்த்தியான சுவையான ரெசிபிஸ் வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.